நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். உங்களை போன்று சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? திரள இருக்கிறார்கள். எந்த ஒரு பண்பாட்டையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாக சொல்லிவிட்டு கடந்து விடாமல் அது அவருடைய உள்ளத்திலே ஆழமாக தைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பழங்கால வரலாறுகள், இதே போல உதாரணங்கள், ஓமைகள் எல்லாம் சொல்லி அந்த சஹாபாக்களை வடிவமைத்திருக்கிறார்கள். ஒரு நல்ல சிறந்த சமுதாயமாக கட்டமைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அன்றைக்கு ஒரு புதிர் ஒன்று போடுகிறார்கள். நமக்கு தெரிந்த ஒரு நிகழ்ச்சி தான். உலகத்திலே ஒரு மரம் இருக்கிறது, உலகத்திலே ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நம்மை போன்ற மூமின்களுக்கு ஒப்பானது. அந்த மரத்தை போன்று என்ன செய்ய வேண்டும்? இந்த மூமின் வாழ வேண்டும். அந்த மரம் எப்படி பயன் கொடுக்கிறதோ அதுபோல இந்த உலகத்திலே மற்ற மனிதர்களுக்கு நாம் பயன் கொடுத்து வாழ வேண்டும் என்கிற வகையிலே சொல்லிவிட்டு அந்த மரம் எந்த மரம் என்பதாக கேட்கிறார்கள். ஒரு சின்ன குறிப்பையும் கொடுக்கிறார்கள். என்ன குறிப்பு என்று சொன்னால், அதனுடைய அந்த கிளைகள் இருக்கா இல்லையா, அது ஒன்றோடு ஒன்று உரசுவது கிடையாது. அப்படி ஒரு சின்ன குறிப்பையும் கொடுக்கிறார்கள். இதே போல எல்லா காலகட்டத்திலும் அது மனிதர்களுக்கு பயன் பெற்றுக் கொண்டிருக்கும் என்கிற ஒரு சிறு குறிப்பையும் கொடுத்து விட்டு அந்த மரம் எந்த மரம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். உண்மையிலே அந்த பாலைவன பகுதியில் பெரிய பெரிய மரங்கள், பல்வேறு விதமான நம்ம ஊரை போன்றான நிறைய மரங்கள் எல்லாம் இருக்கவில்லை. இருந்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை ஒன்றை சொல்ல வருகிறார்கள் என்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு விதமான மரத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொன்ன அந்த மரத்தை யாரும் சொல்லவில்லை. கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை மரமும் கிடையாது, அந்த மரம் பேரித்த மரம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். இந்த பேரித்த மரத்தை நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் வீணாக போவது கிடையாது. ஏதாவது ஒரு வகையிலே மனிதனுக்கு பயன்படக்கூடிய வகையில் தான் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அந்த பேரித்த மரத்தினுள்ளே இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நம்ம நாட்டில் நாம அப்படி ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தது என்று சொன்னால் தென்னை மரத்தை, இதே போல பனை மரம் இருக்குதா இல்லையா, இதை நம்ம உதாரணமாக சொல்லலாம். இந்த தென்னை மரத்தையும் பனை மரத்தையும் நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுல இருக்கக்கூடிய அத்தனை விஷயம் நான் தனித்தனியாக பட்டியல் போட முடியாது. நீங்கள் கொஞ்சம் உட்கார்ந்து அந்த கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே இது என்ன செய்யாது, வீணாகாது. ஆக இந்த ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இந்த பேரித்த மரம் எப்படி மனிதர்களுக்கு தன்னாலான அந்த முழுமையான பயனை கொடுக்கிறதோ அதுபோல ஒரு மூமின் என்ன செய்ய வேண்டும், இந்த உலகத்துல வாழுகிற சமயத்தில் எல்லா மக்களுக்கும் பிற மக்களுக்கும் நாம பயன் கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டியிருக்கிறாங்க.